பாக்குறீங்க அப்படின்னு.
யார் கேளுங்க, கேள்வி கேளுங்க யாராச்சும் ஒரு ஆள்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். அதுதான்
ஐயா கேட்பாங்க, இந்த பத்மஸ்ரீ விருது அறிவிச்சிருக்கிறாங்களே, அறிவிக்கிற சூழ்நிலையில உங்க மனநிலை எப்படி இருந்தது? இப்ப அந்த கலையை பத்தி விஷயங்களை சொல்லுங்க.
அதாவது வந்து இந்த கருவி பறை வந்து லேசான கருவி கிடையாது. மனிதர்கள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட கருவி பறை. ஒருத்தங்க ஆடுவாங்க, வாசிக்க தெரியாது. ஒருத்தங்க வாசிப்பாங்க, ஆட தெரியாது. ஆனால் வாசித்து ஆடக்கூடிய கருவி தான் இந்த பறை. மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு முடிய வாசிக்கக்கூடிய கருவி இந்த பறை. எல்லா சடங்கு வழிபாடுகளிலும் பிறக்கிறான், சாகிறான், இதுக்குள்ளே தான் எல்லா வாழ்க்கையும் அடைஞ்சு போயிடுது. அப்பேற்பட்ட கருவி இது வந்து. இந்த பறையை பற்றி ஆய்வு தெரிஞ்சவர் வந்து நான் தோல் பறை தான் வாசிப்பேன். ஏன்னா மரபு கலை வந்து தோல் கருவி, நான் வந்து பிளாஸ்டிக் அடிக்க மாட்டேன். இந்த பறையை பற்றி தெரிஞ்சுக்கிறனால வந்து நான் வந்து தோல் கருவியை வாசிக்கிறேன். அதாவது வந்து இந்த விருது வந்து லேசுப்பட்ட விருது கிடையாது. ஏன்னா இந்த விருது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ பெரிய விருது. நான் முதல்ல ஒரு டெல்லியிலேருந்து போக மாட்டாங்க, நான் கலைமாமணி விருதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மாதிரி டெல்லியிலேருந்து போக மாட்டேன்னு சொன்னோன்னே நான் அழுதுட்டேன். அழுது வீட்டில் வந்து படுத்து ஒரு அழுதுட்டு உருண்டுட்டேன். நான் என்ன இப்படி வரைஞ்சிட்டு சொல்லிட்டு என்ன, நான் படிக்கலைங்க. ஒன்றாவது 2 வருஷம் படிச்சிருக்கேன், ரெண்டாவது 2 வருஷம் படிச்சிருக்கேன், மூணாவது மட்டும் பாஸ் பண்ணியிருக்கேன், நாலாவதுல 2 வருஷம், நாலாவதுல தான் காணா காணா படிக்க பார்க்குறேன். அஞ்சாவதுல வந்து முழு பரீட்சை அன்னைக்கு
இப்போ நீங்கள் எந்த ஊர், நீங்கள் உங்களோட
சொல்ல மறந்துட்டேன், முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன் பாரு. என்னுடைய பேர் வேலாசன், இந்த வேல்முருகன், முழு பேர் வேல்முருகன், பறையிசை கலைஞர், சமர் கலைக்குழு, அலங்காநல்லூர், மதுரை மாவட்டம்.
ம்
எத்தனை வருஷம்?
அதான் அவ வந்து 81 82லேருந்து ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து எனக்கு இந்த பறை மேலே ஈர்ப்பு வந்து நிறையா ஒரு இருந்துச்சு. அதை வந்து நான் படிக்கலை, கேள்வி நடந்தேன். அப்போ வந்து வைதேகி காத்திருந்தாள் படம், விஜயகாந்த் படம், அழகு மலராட அபிநயங்கள் கூட சலங்க புள்ளி வருகிறது நான் பாட்டு வரும். அந்த பாட்டை வந்து தருகிடு தருகிடு தருகிடுதோம் திருகிடு தருகிடு தருதும் அதை சொல்லணும். அதை வந்து கேள்வி ஞானத்தில் அடித்து அதை அப்போ அந்த அடி அப்போயே அடிச்சிட்டேன். இப்போ அடித்ததும் இல்லாமல் 2000 சைனாவுக்கு போகும்போது என்னுடைய மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது அந்த பயிற்சி அதில் வந்து நான் அவங்க ஆட விட்டேன். தங்கு தங்கு டக்கு தங்கு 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 டக்கு தங்கு டக்கு தங்கு டக்கு தங்கு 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 டக்கு தங்கு டக்கு தங்கு டக்கு தரகடுதும் தக்கு தக்கு டக்கு தக்கு டக்கு தக்கு தரகடுதும் தக்கு தக்கு டக்கு தக்கு டக்கு தக்கு தரகடுதும் தக்கு தக்கு டக்கு தக்கு டக்கு தக்கு தரகடுதும் தக்கு தக்கு தரகடுதும் தக்கு தக்கு தரகடுதும் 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 தரகடு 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 தரகடுதும் thank thank டக்கு thank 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 டக்கு thank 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 டக்கு thank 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 thank.
சிறப்புங்க, சிறப்பு.
ஐயா, இந்த தமிழ்
இப்போ நீங்கள் உங்களோட நீங்கள் எந்தெந்த நாடுகளுக்கு பயணம் செஞ்சு உங்களோட இசையை பெருக்கியிருக்கீங்க எப்படி?
அது முதல்ல வந்து நாங்கள் வந்து மேடையில் ஏறினது கிடையாது. மேடைனா என்னென்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் வந்து இறப்புகளையும் திருவிழாக்களையும் அடித்து கிடந்த கலைஞர்கள். முதல் முதல் மேடை ஏறினது வந்து தலித் ஆதார மையம், தமிழ்நாடு இறையியல் கல்லூரி, மதுரை அரசரடியில் தலித் கலைஞர் நினச்சி அங்கே தான் வந்து மேடையில் ஏற்றி கலைஞர்களை ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து நான் போகிறேன். அப்போ என்னுடைய கலைக்குழு பேர் வந்து முதல்ல வந்து ஆறுமுகம், என்னோடய தம்பி ஆறுமுகம் கலைக்குழு இருந்துச்சு. நான் போய் அடிச்சோன்னா வேலு ஆறுமுகம் கலைக்குழு இருந்துச்சு. அப்போ வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது 100 பேர் பறை வாசிக்கும் ஒரு இருந்துச்சு. அப்போ 100 பேருக்கு பயிற்சி கொடுத்து 100 பேர் மேடையில் ஏற்றுறோம். முத முத 2003 2004 தெரியல, அப்போ வந்து பயிற்சி கொடுத்தோம். இப்போ பறையை பற்றி கருத்தரங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் நிறையா கருத்தரங்களை நல்லா கலந்துக்கிட்டு நிறையா நிகழ்வு. அப்புறம் 2001 தான் அந்த தமிழ் அது சித்திரவைக்கான பிரச்சார பயணம் நடந்துச்சு. அப்போ தமிழகம் முழுக்க உள்ள கலைக்குழுக்கெல்லாம் வந்து 120 பேர் வந்து என்னை பயிற்சி இருக்காங்க, பறை பயிற்சி. அதை பயிற்சியை கொடுக்குறேன் தமிழகம் முழுக்க. இப்போ 2001 இப்போ அதிலே பேரன் பேத்தி கொள்ளு பேரன் எல்லாம் எடுத்தாச்சு. அது மூலயமா 2008 2006 வந்து 2000 டிசம்பர் 6 வந்து டிசம்பரில் வந்து சென்னை சங்கமம் நிகழ்வு நடக்க போகுது. அப்போ 2007 வந்து நடக்கிறோம். நடக்கும்போது அதில் வந்து இங்கேருந்து அங்கே சென்னை தலித் ஆதாரம் மூலயமா வந்து தமிழ்நாடு இறையல் கல்லூரி மூலயமா வந்து நாங்கள் அந்த சிறந்த கலைஞராக வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அங்கே வந்து நல்லா நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ பெரிய லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது சென்னை சங்கமம் நடந்துச்சு. அப்போ வந்து 2008 வந்து குழு தேர்வு பண்ணுறாங்க. தேர்வு பண்ணதில் வந்து சைனா போகிறதுக்கு எங்களை தேர்வு பண்ணுறாங்க. எங்கள் ஊர்லேருந்து 4 பேர் போகிறோம். தஞ்சாவூர்ல 2 பேர், மொத்தம் 6 பேர் வந்து பறைய வாசிக்கிறோம். 2008 போய் சைனா போயிட்டு அப்புறம் சாங்காய், நாஜிங், பேஜிங் எல்லாம் போயிட்டு வந்தோம். அப்புறம் Malaysia, Singapore, Dubai, Ilangai, America. இப்போ ஆன்லைன் கிளாஸ் போயிருக்கோம். சின்னத்திரை, திரைப்படம், அப்புறம் நிறையா பள்ளிகள், கல்லூரிகள், சாமியை ஃபாதருக்கு படிக்கிறவங்களுக்கு IAS IPS academy முசோரியில் போய் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க கூட வந்து நாங்கள் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. IAS IPS பறையை எடுத்து வைக்கிறாங்கன்னா இந்த மரபு கலையை வந்து நேசித்து எடுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ இந்த மரபு கலைக்கு வந்து விருது வந்து அறிவிச்சிருக்காங்க இல்லையா?
அடுத்து
இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்றத அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுங்களா?
ஏன் பத்மஸ்ரீ விருதுனா எனக்கு என்ன தெரியாது? ஏன்?
ம்.
நாங்கள் பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க, யாருக்கு இந்த டைம் நன்றி சொல்ல விரும்புறீங்க?
இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை நீங்கள் யாருக்கு நீங்கள் நன்றி சொல்றீங்க?
ஆமாய்யா, முதல்ல வந்து இந்த சென்ட்ரல் மத்திய சர்க்காருக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். இங்கே வந்து தமிழக மக்கள் வந்து என்னைய வந்து பரிந்துரைச்சு வந்து அதை தேர்வு பண்ணி அனுப்புவாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். தமிழ் உலகத்தமிழ் அனைவருக்கும், தமிழர்களுக்கு அனைவருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த கலைக்கு நிகர் எதுவுமே, இந்த கலைக்கு கிடைச்ச மரியாதைன்னு சொல்கிறத விட இந்த என்ன பறை வந்து என்னோட உயிர் மூச்சு. அந்த கலை இந்த பத்மஸ்ரீ விருது வந்து நான் படிக்காத ஒரு 5வது படிக்கலை. அவர் அந்த படிக்காத நபருக்கு வந்து விருது கிடச்சது பெரிய ஒரு விஷயம். கனவு கூட நினச்சி பார்க்கல. இது வந்து இந்த கலைக்கு நிகர் ஈடு கொடுக்கறதுக்கு எதுவுமே என்கிட்ட இல்லை. இந்த விருதை வந்து என்னுடைய குருநாதர் சேவுகன் ஐயாவுக்கு நான் படைக்கிறேன், சமர்ப்பிக்கிறேன். அனைத்து தமிழர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து கலைஞர்கள், அனைத்து தமிழர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஐயா, தமிழை வளர்க்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அதே போல தமிழ் கலைகளை வளர்க்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே பொருளாதார நிலையில மிக பின்தங்கி தான் இருக்கிறாங்க.
அனைத்து சேனல்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கு? உங்களை போல கலைஞர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் என்ன விதமான உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதை கேளுங்க. அதாவது நாங்கள் படிக்கலைங்க, கலை மூல ஈர்ப்புனால தான் வந்து, அதாவது சாமின்னு சொல்லுவாங்க, சாமி ஆடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சாமி ஆடுறது இல்லை, சாமினா வந்து எனக்கு பறை தான் சாமி. அதை நினச்சி தான் நான் ஆடியிருக்கேன். அந்த கலையை கற்றுக்கிறவங்களுக்கு வளர்க்குறதுக்கு ஒரு நிதி உதவி, ஒரு பள்ளிக்கூடமோ அந்த பயிற்சியாளருக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்தா அவங்க கலை குடும்பத்தை, அவங்களோட கலையை வளர்க்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், கலையை வளர்க்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், கலை குடும்பத்தில் வளர்க்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து இசைக்கல்லூரி, இப்போ தமிழக அரசு வந்து இப்போ இசைக்கல்லூரியில் வந்து ஆசிரியர் போட்டிருக்காங்க. அந்த நம்ம மரபு கலையை வளர்க்குறதுக்கு சரியான கலைஞர்களை தேர்ந்தெடுத்து போடணும். அப்போ தான் கலையும் வளரும், கலைஞர்களும் வளருவாங்க. அதுக்கு நிதிகள் வந்து திரட்டி அந்த கலையை வளர்க்குறாங்கல்ல பாரம்பரிய கலைஞர்கள், அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுக்கணும். அதான் என்னோட இப்போ வந்து இப்போ கலைக்குழுக்கள் வந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நிகழ்ச்சியை கொடுக்குறாங்க. அது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆமாம், இறப்பு வீட்டில் அடிபட்டு மிதிப்பட்டு வந்தவங்க நாங்கள். எங்களை மாதிரி கலைஞர்களை தான் வந்து ஊக்குவிக்கணும். ஏன்னா வந்து வேறு பொழப்பே எங்களுக்கு இதுதான். பொழப்புக்காக வந்து இந்த கலையை எடுத்துருக்காங்க. அந்த கலைஞர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கக்கூடாது.
ஐயா, இப்போ ஒரு கலைஞனா பத்மஸ்ரீ விருது வாங்கிட்டீங்க. சொந்த வீடு இருக்கா? பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ஐயா சொந்த வீடு தான், சொத்து வீடு தான் ஐயா.
சொத்து சொதம் இருக்கா?
ஒரு என்ன சொல்கிறது, ஆருக்கு கலை மூலமாக சம்பாரிச்சதான் ஐயா.
இந்த கலை மூலமா சம்பாரிச்சதுன்னா அதான்.
கலை மூலமாக சம்பாரிச்சா ஒரு வீடு கட்டிட்டேன். ஒரு சின்ன ஒரு அடுப்படி, ஒரு சின்ன ஒரு பெட்ரூமு, சின்ன ஒரு ஹாலு, அவ்வளோதான் ஐயா அவருக்கு. ஆமாம், வேறு ஒன்றும் சம்பாதிக்கல.
இப்போ எங்கே இப்போ ரயில் நிலையத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
ரயில் நிலையத்துக்கு வந்து இப்போ மேல்மருவத்தூர் கோயில் பக்கத்தில் வந்து ஒரு ஊர், அந்த ஊருக்கு ஜீப்பு கெஸ்ட்டாக போகிறேன், சிறப்பு விருந்தினராக போகிறேன், அழைப்பாளராக போகிறேன். அதுக்கான போகும்போது எனக்கு இந்த விருது வழங்கலாம் எனக்கு தெரியாது. அப்போ இங்கே வந்து டிவியை பார்த்தியா கிவியை பார்த்தியான்னு கேட்டாங்க. நான் இதை பார்க்கல, ட்ரெயினை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு எதுவுமே தெரியல, சத்தத்தில் வந்து இது பண்ணிக்கல. அதே மாதிரி இந்த விருது வழங்கியவர்களுக்கும் நன்றி, விருது ஏற்பாளர்களுக்கும் வழங்கி நன்றியை சொல்லிக்கிறேன். அனைத்து தமிழ் உலக தமிழ் மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அனைத்து சேனல்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் வாழ்த்து.